TVK தான் எங்களுக்கு போதும். அவங்க இவங்க பண்ணதெல்லாம் எங்களுக்கு போதும். எப்படியே கலைஞர் ஆச்சு, அவங்க பண்ணதெல்லாம் போதும். இப்போதைக்கு எங்கள் அண்ணன் தான் வரணும்னு ஆசைப்பட்றோம். TVK மட்டும்தான் எங்களுக்கு வரணும். 5000 கொடுத்து எனர்ஜி பண்ணுறது? 5000 வாங்கிட்டோமா தின்னுட்டு இவருக்கு ஓட்டு போட்ட வேண்டியதான். இத்தனை நாளாக தராதது என்ன திடீர்னு இப்போ மட்டும் 5000 கொண்டு வந்து கொடுக்குறாரு? ஏன் இத்தனை வருஷமாக கொடுக்க வேண்டியதானே? இத்தனை இதே ஓட்டு மாறிடுன்ட்டு பயப்படுறாரா? விஜய் வந்தா அவர்னால முடிஞ்சது எங்களுக்கு எவ்வளோத்துக்கு நல்லது செய்கிறாரோ அதுவே எங்களுக்கு போதும். விஜய் தான். விஜய் அண்ணா தான் நம்புவேன் நான்.
TVK வந்தால் நல்லா இருக்குங்க. இந்த தடவை புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா எதிர்பார்க்கலாம். என்ன காரணம்னா அவங்க எல்லாருமே பல முறை ஆட்சி செஞ்சவங்க. புதுசாக வர்றவங்க ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். இளைஞர்களுக்கு வந்து அடுத்ததாக புதுசாக ஒருத்தவங்க இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவாருன்னு ஐடியா இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கும். ஊழல் இல்லாமல் புதுசாக எதிர்பார்க்கலாம். சேலம் வந்தது சந்தோஷம். இதே மாதிரி எந்த ஒரு சச்சரவும் இல்லாமல் நல்லபடியாக அடுத்தடுத்த கூட்டத்தை நடத்தினா நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அப்பெல்லாம் 5000 ரூபாய் கொடுக்கல. இப்போ திடீர்னு கொடுக்குறாங்கன்னா அப்புறம் ஒருத்தர் வர்றது பிடிக்காம கொடுக்குற மாதிரி எல்லாம் இருக்கு. இதுக்காகவே நிறைய பேர் வந்து TVK vote போடுவாங்க. TVK வந்தா நல்லா இருக்கும். விஜயை நம்புறோம்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்க கூட விஜய் கட்சி விஜய் கட்சின்னு ஒரேடியாக விஜய் கட்சி தான் பேசுகிறாங்க. அவங்க விஜய் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சால் விஜய் வரலாம். வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்கன்னு தான் நினைக்கிறோம். அப்புறம் அதுக்கு மேல்பட்டு அவர் நம்ம ஜெயிச்சு வந்துட்டோம், நம்ம நல்லா இருக்கணும், மக்களை நல்லா பார்த்துக்கணும், நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கணும், ஏழைங்களை நல்லா பார்த்துக்கணும்னு அவங்களுக்கு மனசில் தோணணும். ஏன்னா நமக்காக ஓட்டு போட்டு நம்ம மக்கள் நம்மளை தூக்கி விட்டாங்க, நம்மளை காப்பாற்றுனாங்க, நம்மளை மேல்மைக்கு ஆக்குனாங்க அப்படிங்கிறத அவங்க தூக்கி விட்டு அவங்க பேசணும். அவங்க நல்லா பேசி இந்த மாதிரி நம்ம மக்களுக்கு நம்மளுக்காக இவ்வளோ உழைச்சி நம்மளுக்காக மேல்மை ஆக்குனாங்க. எந்த கட்சியிலுமே இல்லை, எல்லா கட்சியும் இந்த கட்சிக்கு தான் வராங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே இந்த கட்சிக்கு தான் வந்து பேசுகிறாங்க. இவங்களுக்கு தான் தூக்கி விடணும், சேலம் மாவட்டத்துக்கு விஜய் வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. அதே மாதிரி விஜய் தான் வரணும். அதான் வாய்ப்பே இல்லை. இப்போதைக்கு என்னங்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்க. அது ஆரம்பத்தில் கொடுக்கல, அந்த பணம் காசு நகை நாளையெல்லாம் அப்போ கொடுக்கல, இப்போ கொடுக்குறாங்க. ஏன் விஜய்க்காக சேர்த்து கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுனால கொடுக்குறாங்க. ஆமாம், 5000 கொடுத்துருக்காங்கன்னா அது வாங்கியிருக்காங்க, வாங்கிக்கிட்டாங்க. அவங்கவுங்க செலவுக்கு தான் கொடுத்த காசு தான் கொடுத்துருக்காங்க. அவங்க உழைச்சியெல்லாம் கொடுக்கல. கரண்ட் பில்லுலேருந்து கேஸு பில்லுலேருந்து எல்லாம் ஏற்றுனாங்க. எல்லா பில்லையும் இந்த டேக்ஸி வரியெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் சேர்த்து வாங்கி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆமாம், இப்போதைக்கு எல்லாம் விஜய் நல்லது செஞ்சு நல்லா விஜய் வரணும்.
விஜய் தான் நம்புகிறோம். இப்போதைக்கு விஜய் தான் நம்புகிறோம்.
விஜய் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே எல்லாருமே. என்ன காரணம்னா, இப்போ நல்லா நாட்டை காப்பாற்றுவான், சின்ன வயசு நாட்டை காப்பாற்றுவார், அதனால் விஜய் வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. ஸ்டாலின் சார்லாம் இந்த தாட்டி வர மாதிரி தெரியல. 5000 ரூபா கொடுத்தாரு, முன்ன ரேஷன் கடையில் 3000 கொடுத்தாங்க, எல்லாம் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து அவருக்கு ஓட்டு போடுறது எல்லா விலைவாசி ஏறி போச்சு, ஒன்றும் இல்லாத விலைவாசி ஏறி போச்சு. ஒரு இல்லாத ஏழை பழங்கள்லாம் இந்த நகை எடுத்து எப்படி கல்யாணம் பண்ணுறது? ஒரு மூக்குத்தி கூட போட முடியாத அளவுக்கு இருக்குது. ஏதோ விஜய் வந்தாலும் அது கொஞ்சம் குறையும், நகை விலை குறையும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் ஏதோ நகை விலையெல்லாம் கொஞ்சம் குறைப்பார், சும்மா செலவுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க மனுஷர். இவர் வந்தால் என்ன பண்ணுறாரோ தெரியல. சேலத்தில் விஜய் வந்தால் தான் பரவாயில்ல, எல்லாம் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரணும், விஜய் தான் வரணும், விஜய் தான் வரணுங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் எம்ஜிஆருக்கு தான் போடுவோம், ஜெயலலிதா ரெட்டலை தான் போட்டோம். இது வரலும் ரெட்டலை தான் போட்டோம். இந்த தாட்டி தான் விஜய்க்கு போடுவோம். இல்லை விஜய் தான் நம்புவோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே விஜய் தான் போடணுங்கிறாங்க.
எனக்கு வந்து டிவிக்கே வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் வந்து கூத்தாடி வந்தால் வந்து கூத்தாடி வரான் கூத்தாடி வரான், எல்லாருமே வந்து படம் நடிக்கிறவன் தான் வந்து ஆட்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எம்ஜிஆரும் படத்தில் தான் நடித்து வந்தார், ஜெயலலிதா அம்மாவும் வந்தாங்க, கலைஞரும் கதை எழுதி தான் வந்தார். ஏன்னா திரையுலகம் மூலம் தான் வந்து இந்த அரசியல்வாதிகள் முக்கால்வாசி பேர் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பித்தாங்க. ஸோ that's why நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வந்து கண்டிப்பாக நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் டிவிகேக்கு என்னோட சப்போர்ட் இருக்குது. dmk இதே மாதிரி இவங்களோட ஆட்சி தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா அவங்களோட ஆட்சி வந்து மாற்றம் கண்டிப்பாக வந்து தான் ஆகும். ஏன்னா வந்து dmk இதே நிலைப்பாடோடு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. 100%. 5000 ரூபாயை கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? எல்லாம் நான் காலையில் பேங்க்குக்கு போனேன், லேடிஸ்லாம் லைனில் நின்றுட்டு இருக்காங்க. 5000 ரூபாய் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க? வீட்டில் போய் வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்கணும்னு கூட நினைப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா வீட்டுக்காரங்க சில பேர் வந்து பயனுள்ளதாக பண்ணுவாங்க, சில பேர் வந்து நேராக ஒயின் ஷாப் தான் போகிறாங்க. ஒயின் ஷாப்புக்கு போனால் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதனால் அந்த 5000 ரூபாய் வந்து நம்ம கிட்டேருந்து வாங்கின வரி பணத்தை நம்ம கிட்ட தான் திருப்பி கொடுத்துருக்காங்களே ஒழிய அவங்களோட பணத்தை ஒன்றும் நமக்கு தர கிடையாது. ஸோ மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இலவசத்தெல்லாம் விட்டுட்டு இனிமே வந்து காசு கொடுத்து பொருளை வாங்குறது, காசு கொடுத்து எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சா மட்டும்தான் அரசியலாகட்டும் நம்மளோட கல்வியாகட்டும் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். கல்வி வந்து என்ன சொல்கிறேன்னா, காசுக்காக கல்வி விற்றுட்டாங்க. இப்போது கல்வியும் வந்து எல்லாமே விற்கிற நிலைமை ஆயிடுச்சு. நாட்டையே விற்றுட்டாங்க முக்காவாசி. இப்போது இவர் வந்தாருன்னா ஒரு மாற்றம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் டிவிகேக்கு என்னோட சப்போர்ட் இருக்கும். விஜயை தான் நம்புகிறேன்.
டிவிக்கே தான் தல. அவர் பண்ணுவார். இப்போ இவங்க வந்து நிறையா பண்ணதெல்லாம் இப்போ தான் ஒவ்வொன்றா வெளியே தெரியுது. இதுக்கு மேலே அவர் பண்ணுவார். அவர் தளபதி மேலே நம்பிக்கை வச்சு தான் அவர் மேலே ஓட்டு போடுறோம் நாங்கள். கண்டிப்பாக பண்ணுவார். மீட்டிங் போயிருந்தேன், நானும் போயிருந்தேன். தளபதி நேரில் பார்த்தேன், ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு. இத்தனை நாள் டிவிலே படத்தில் பார்த்துட்டு இருந்தோம், இன்றைக்கி நேரில் பார்த்தேன், நல்ல ஃபீலு. நல்லது பண்ணவர் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். அவர் படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறையா நல்லது பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க, அதெல்லாம் வெளியே தெரில. இப்போ அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணுவார் கண்டிப்பாக. அவர் நானும் கேள்விப்பட்டேன் அதை. அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்காரு, அங்கே வந்து கொஞ்சம் மாட்டிக்கிட்டாரு. ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தார், அங்கே வந்து கொஞ்சம் மாட்டிக்கிட்டாரு, அதனால் அவர் இறந்துட்டார். வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே. எல்லாம் லேடிஸு, குழந்தைங்க எல்லாரும் வந்தாங்க. நானும் மீட்டிங்கில் இருந்தேன். எல்லாரும் சேஃபாக தான் வந்தாங்க, சேஃபாக தான் வெளியே போனாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்து அதனால் இறந்துட்டாரு. அது அவர் தளபதி மேலே பழிய போட்டுருவாங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. சரியான டைமுக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அது அவர் தான், டிவிக்கே தான் தலைவர். நான் விஜய் ஃபேன் தான், விஜய் தான்.
நான் டிஎம்கேவோ டிவிகேன்னு நினைக்கலன்னா, இவ்வளோ காலமாக வந்து டிஎம்கேவும் dmk வந்துச்சு, ஏடிஎம்கே. ஆனால் இப்போ வந்து திருப்புமுனையாக ஒன்று வரணும் நம்ம தமிழ்நாட்டுக்கு. நம்ம தமிழ்நாடு திருப்புமுனையாக வந்தால் நம்மளோட வாழ்வாதாரமோ பொருளாதாரமோ எப்படி மாறி வரணும்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். அதனால் வந்து டிவிக்கு வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கிறோம். ஏன்னா பழைய ஆளுங்க வந்து dmk ஏடிஎம்கேன்னு போட்டு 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 நானா நீயா நானா நீயா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு நிற்கிறாங்க. அப்படிங்கும் போது இப்போ வர்றது டிவிக்கே வந்தால் ஒரு சிறப்பான அம்சம் வரும். ஏன்னா அவர் வந்து வாழ்வாதாரத்தில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லா பிரச்சனையும் வந்தவர் விஜய். அவரோட வாழ்வாதாரத்தை பார்த்தவர். அவர் வந்து பணம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த dmk ஏடிஎம்கே இருக்கிற ஆளுங்க எல்லாமே பண விஷயத்துலேயே தான் குறிக்கோளாக இருக்கிற ஆளுங்க. அப்படிங்கும்போது டிவிக்கே வந்து அவர் பணம் ஆசை கிடையாது. ஆனால் பணம் அளவுக்கு மீறி சமாளிச்சார். ஒரு உதாரணம் சொல்லணும்னா அருணாச்சல படத்தில் பாருங்கள், நம்ம ரஜினிகாந்தோட அப்பா வந்து இவ்வளோ பணம் சேர்த்துனாரு, இதை செலவு பண்ணு, இது செலவு பண்ணால் உன்னோட பண முகம் போயிடும் அப்படின்னு அவரோட இது கொடுப்பாரு. அந்த மாதிரி பணத்திலேயே புரண்டி வந்தவர் விஜய். இப்போ வந்து பண விஷயத்தை வந்து அவருக்கு அவசியம் தேவையில்லை, மக்களோட நலன் தான் பார்க்குறாரு. அப்படிங்கும்போது நம்ம டிவிக்கு வர்றது நம்ம சந்தோஷமான விஷயம். ஆனால் சேலம் வந்தாருன்னா நாங்களாம் போகலன்னா இல்லைன்னா எங்களால் முடியல. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும் தான் போகணும்னு சொல்லி ஒரு இது கொடுத்துட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த வந்து முடியாதுன்னா நாங்கள் வந்து அன்னாடி பிளாட்ஃபார்ம் வியாபாரி, ஒரு சிறு வியாபாரின்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் எங்களால் போக முடியல. அதனால் வந்து நாங்கள் செல்லு டிவிலேயோ செல்லையோ பார்த்துட்டோம். ஆனால் பணங்கிறது வந்துன்னா மகளிருக்கு தான் சொல்கிறாங்கன்னா, அப்போ மனசு ஆம்பளைங்களாம் எங்கன்னா போட்டோம். நான் சொன்னால் ஆண்களுக்கு என்று என்ன நடக்குது இப்போ பொழுதுங்க ஆண்கள் தான் ஒரு ஒரு வேலைக்கோ பெண்களும் செல்லு சம்பாதிக்கிறாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெண்கள் வந்து சம்பாதிக்கும் போது குழந்தை குட்டிகளை யார் பார்த்துக்குவாங்க? ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வாலிப வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களை யார் பார்த்துக்குவாங்க? அவங்க வந்து ஆண்கள் தானே கஷ்டப்பட்டு. அப்போ ஆண்கள் கஷ்டப்படுறவங்க அப்போ என்ன இருக்குது? இப்போ பெண்களுக்கு என்றே ஒரு உரிமை கொடுக்குறீங்க, ரைட்டு. அப்போ ஆண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் பார்த்து கொண்டு போய் கொடுத்தா தான் பெண்களுக்கு.
பெண்களுக்கு வாழ்வாதாரத்தை பார்த்து கொடுத்தா தான் பெண்களுக்கு. அப்படிங்கும் போது ஆண்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா நல்லது தான். 2026ல் நம்ம அதான் சொல்கிறேன், நான் இவ்வளோ தான் சொன்னது அதே தான். இவங்களே போட்டி போட்டு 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 நம்ம தமிழ்நாட்டை ஆழ்ந்துட்டாங்க. இனிமேல் வரங்க ஆளுங்காலகட்டத்துலையும் நம்மள மீறி ஒருத்தர் புதுசாக வந்துக்க அப்படி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ண்ணா. வாய்ப்பு கொடுத்து அவரை ஒரு சிஎம் பண்ணி பதவி பார்க்கலாம். அவர் நாளைக்கு நம்மளுக்குன்னு ஒரு உதவி பண்ணுவார். இல்லாத பட மக்களுக்கு உதவி பண்ணுறது எனக்கு மனசில் இருக்குது. நான் விஜய் நம்புகிறோம். விஜய் என்ன வந்து என்றைக்குமே இப்போ அவர் சொல்கிறது அதெல்லாம் எவ்வளோ விஷயம் சொல்கிறேன். அவர் பணத்திலேயே புழங்கி புழங்கி இதாகிட்டா அப்படின்னா இன்றைக்கி அவர் மக்களுக்காகவே வந்துக்க அப்படி ஒருத்தர் மக்களுக்காகவே சம்பாதிச்சு வந்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இப்படி நினச்சா அவர் நினச்சா இன்னும் ஒரு 4 ஒரு 5 படம் படித்தா கூட பார்த்துடலாம். இன்னும் ஒரு 1000 கோடி 500 கோடி கூட பார்க்கலாம். அவர் பெரிய விஷயம் இல்லை. அவருக்கு ஒரு 1000 கோடி பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு 4 படம் படித்தா கூட முடிஞ்சு போச்சு. ஒரு 5 படம் பார்த்தா கூட 1000 கோடி ரூபா அவரோட வருமானம் இன்றைக்கி சராசரி. ஆனால் அந்த வருமானத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக வர்றாருன்னா சந்தோஷமான விஷயம். அதனால் பெரியவர்கள் முதல் கொண்டு சிறுவர்கள் முதல் கொண்டும் எல்லாமே அவர் வரணும்னு சந்தோஷப்படுறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு ஆளை உருவாக்கலாம் தான் எனக்கு தோணுது. எல்லாரும் பார்த்தோன்னா வந்து வந்து போடுறாங்க, எதுவும் பண்ணுற மாதிரி தெரில. புதுசாக ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே, என்ன தான் பண்ணுறாங்க அதை பர்சனல் சொல்ல முடியாது. ஆனால் புதுசாக ஒரு ஆளுக்கு நான் செலக்ட் பண்ணுவேன். வந்தால் நல்லா பண்ண நினைக்கிறேன். நல்லது பண்ணாருன்னா திருப்பி அவருக்கு பண்ணுவேன். நல்லது பண்ணலன்னா நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது. யாரை சொல்லுவேன்? தலைவர் தான் சொல்லுவேன், விஜய் தான் சொல்லுவேன். நம்ம எப்பவுமே விஜய் தானே.
2026 தேர்தலில் யார் வந்தாலும் சரி, ஆட்சிக்கு யார் வராங்களோ அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும். யார் வந்தாலும் சரி, இவங்க தான் வருவாங்க அவங்க தான் வருவாங்க நம்மளால சொல்ல முடியாது. பொதுமக்களாகிய எல்லாருமே தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ அந்த தீர்மானத்தில் யார் வந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தாலும் சரி, இல்லை ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும் சரி, இல்லை விஜய் அவர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலுமே மக்களுக்கு பொது சேவைன்றதை அது நல்லபடியாக அவங்க கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
விஜயா DMK இப்போ யார் முன்னணி இருக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு போகிறாங்க. யார் நினைக்கிறோம்னா இப்போதைக்கு காலத்தில் வயசு பசங்க வந்தால் பரவாயில்ல. வயசு பசங்க அவங்களுக்கு அறிமுகம் தெரியும், நல்லது கெட்டது தெரியும், என்ன ஏது என்ன நடக்குது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சப்ப இந்த கெடு கெட்டது என்ன அவங்க திங்கிறதா பார்க்குறாங்க, தூங்குறதா பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன உண்டாந்தோ அவங்க பார்ப்பாங்க. நல்லது கெட்டதா வயசு பசங்க தான் பார்ப்பாங்க. யார் வந்து நல்லா இப்போதைக்கும் வயசு பசங்க நல்லா, வயசு பசங்க நான் குச்சி பசுப்பாக சொல்கிறேன், வயசு பசங்க யார், வயசு பசங்க யார், அவங்கள தேர்ந்தெடுங்க, நல்லது. சீமானுங்கிறது அவர் ஒளிப்பாளி விவசாயி. அவர் சீமான விவசாயி தானே, விவசாயி தானே அவர் விவசாயி. அவரும் வந்தால் நல்லதுதான். யார் முன்னே மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம நான் ஒருத்தன் சொல்லி புண்ணியம் இல்லை, ஒருத்தன் சொல்லி புண்ணியம் தான் அது ஆகாத கதை.
கைங்கிறது ரெண்டு தட்டினா தான் நல்லாயிருக்கும். ஒத்த கை தட்டினா தான் காற்று தான் வரும், வெறும் காற்று தான் வரும். அதனால தான் ஓசைங்கிறது ரெண்டு கையும் தட்டணும். யார் வர்றவங்களோ அவங்க வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம காலம் காலம் விஜய், நம்ம காலம் அப்பத்தி காலம், எங்கள் காலம் பாரு, இங்கே பாருங்க, எம்ஜிஆர் எங்கள் காலம். அந்த காலத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க வந்தாங்க, ஒரு அளவுக்கு செஞ்சாங்க, சொன்னாங்க. ஆனால் இப்போ புதுமை புதுமையாக வர்றாங்க. யாரை நம்புறது யாரை நம்ப போகிறது நம்ம தெரியல. எல்லாம் அது கடவுள் செயல், ஈசன் செயல். யாரை சொல்கிறதுன்னா எனக்கே ஒன்று புரிய மாட்டேங்குது. இப்போ வந்தோர் கொஞ்சம் ஒரு அளவுக்கு முன்னேற்றம்னு எனக்கு தோன்றுது. இப்போ வந்தவர் ஒரு அளவுக்கு தோன்றுன்னு எனக்கு அவர் அடித்து சொல்கிறாரு. ஒழிப்போம் ஒழிப்போம், அந்த என்னது இந்த ஊழல், ரைட், ஊழல் உழைக்கணும். ஊழல் இல்லாமல் மக்களை வாழ வைக்கணும். வர்ற மக்களுக்கு நல்லா இருக்கணும். அது நம்மளுக்கு முக்கியம். அந்த ஏமா அந்த ஊழல் தான் மெயின். ஊழல் தான் அள்ளி அள்ளி வச்சுட்டுங்க அவங்க பாட்டுக்கு வீட்டில் வச்சு பாதுகாப்பு பண்ணுறாங்களே. அப்போ நம்மளுக்கு எங்கே காசு வருது பார்? இந்த ஊசி பச்சு விற்கிறோம், எங்கே காசு வருது? வரமாட்டேங்குது. 10 ரூபா காசே வரல, 5 ரூபா காசே வரல. வர்றதில் 100 500 வந்தால் அப்போ எங்கே போகிறது நம்ம சில்லறைக்கு? சில்லறைக்கு எங்கேயும் கிடையாது. ஆனால் ஊழல் கொஞ்சம் உழைக்கணும். ஊழல் உழைச்சா தான் நல்லாயிருக்கும்.